சில நேரங்களில் நான் யோசிப்பேன், பல பல நாட்களில் யோசிப்பேன், இத்தனை ஆயிரக்கணக்கான அந்த ஜனங்களை கத்தர் என் கத்தர் நடத்த வைக்கும் போது யோசிப்பேன், ச்சே எப்படி எங்க எங்க நிறைய பேர் என்னுடைய என்னிடத்துல கேட்டிருக்காங்க, எப்படி இதெல்லாம் படிச்சுட்டு வந்தீங்களா, இதெல்லாம் உங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்களா, இதெல்லாம் உங்களுக்கு யார் சொல்லி கொடுத்தாங்க? ஆனால் உண்மையிலே சொல்றேன், பைபிள் காலேஜில் மூன்று வருடம் ஒரு நல்ல ட்ரைனிங் எனக்கு கிடைச்சிருச்சு. ரொம்ப அழகான ட்ரைனிங். அப்படின்னா உடல் ரீதியா ரொம்ப அப்படியே வேலை, ஒழுக்கம்னா என்ன, கீழ்ப்படிதல்னா என்ன, அப்படி அதெல்லாத்தையும் கற்றுக் கொடுத்தாங்க. ஆனா இன்னும் பைபிள்ல இருந்து நிறைய கற்றுக் கொடுத்தாங்க. அப்போ அந்த புத்தகத்தை எல்லாம் ஜெராக்ஸ் பண்ணி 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 வைப்போம். என்னன்னா அடுத்து பாஸ்டர் ஆனதுக்கு அப்புறம் இந்த புத்தகம் எல்லாம் நமக்கு உதவும், நம்ம அதுல பிரசங்கத்தை எடுக்கலாம் அப்படின்னு. ஆனா பைபிள் காலேஜ் முடிச்சதுக்கு அப்புறம் அந்த புத்தகம் எங்க இருக்குன்னே தெரியல, அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. அதோட அது எதுவுமே அந்த தியரியா பேசுனது எதுவுமே எனக்கு ஞாபகம் இல்லை. ஆனா நான் நம்புறேன், ஆவியானவர் நிரப்பும் போது எல்லாத்தையும் கர்த்தர் சொல்லி கொடுக்கிறார். கர்த்தர் திறமை உள்ளவர்களாய் மாற்றுகிறார். இந்த ஜெபத்திலே யாரோ ஒரு பிள்ளை எனக்கு திறமை இல்லைன்னு சொல்றீங்களா, எனக்கு தகுதி இல்லைன்னு சொல்றீங்களா, நான் நம்புறேன் கர்த்தர் உங்களை நிரப்பும் போது தகுதி தன்னை போல வரும். கர்த்தர் உங்களை நிரப்பும் போது உங்களுக்கு திறமை அப்படியே ஹல்லேலூயா, நான் சொல்றேன், அந்த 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 காரியங்கள் எல்லாம் உங்களுக்கு அந்த திறமைகள் வந்து சேரும். இது மட்டும் இல்ல, ஆவியானவர் உங்களை நிரப்பும் போதுதான் உங்களை உபயோகப்படுத்த ஆரம்பிப்பார். ஆமே. இப்போ ஒரு பாத்திரம் இருக்குன்னு வைங்களேன், அந்த பாத்திரம் வெறும் பாத்திரமா இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த பாத்திரம் தன்னுடைய தகுதியை இழந்துரும். ஆமேன்னு சொல்லுங்கள்.